குமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே திருவிதாங்கோடு பகுதியைச் சேர்ந்த 34 வயது பெண்ணுக்கு 16 வயதில் ஒரு மகனும் 15 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். கணவனிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அந்த பெண் தன்னுடைய மகன் மற்றும் மகளுடன் தனியாக வசித்து வருகிறார். அந்த பெண்ணின் 15 வயது மகள் அங்குள்ள ஒரு பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வந்த நிலையில் திடீரென படிப்பையும் பாதியில் நிறுத்திவிட்டு வீட்டிலேயே இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் அந்த கணவனை பிரிந்த பெண்ணுக்கு குருத்தன்கோட்டையை சேர்ந்த சிவகுமார் என்ற வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இருவரும் நெருங்கி பழக தொடங்கியுள்ளனர். இதையடுத்து திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரே வீட்டில் லிவிங் டுகெதர் உறவிலும் வாழ்ந்து வந்துள்ளனர். இதற்கிடையே சிவகுமாரின் தம்பியான கண்ணன் வயது 20 என்பவர் அடிக்கடி அண்ணனை பார்ப்பதற்காக அங்கு வந்து சென்றுள்ளார். அப்போது 15 வயது சிறுமி மீது அவருக்கு ஆசையும் வந்துள்ளது. இதனால் சிறுமியிடம் நெருக்கமாக பழகி காதல் வலையை வீசியுள்ளார். இதில் சிறுமியும் கண்ணனின் காதல் வலையில் விழுந்துவிட்டார். இந்த விவரம் எதுவும் சிறுமியின் தாயாருக்கு தெரியாது. காதலனின் தம்பி என்பதால் அவருக்கும் சந்தேகமும் வரவில்லை. சம்பவத்தன்று மதியம் சுமார் 12 மணியளவில் சிறுமி திருவிதாங்கோட்டில் உள்ள தன்னுடைய தாயார் தாத்தா வீட்டில் இருந்திருக்கிறார். அப்போது தாத்தாவின் செல்போனுக்கு அழைப்பும் வந்துள்ளது. அதனை அவர் எடுத்து பேசிய போது, நான் கண்ணன் பேசுகிறேன், சிறுமியின் பெயரை கூறி அவரிடம் போனை கொடுங்கள் என்று கூறியிருக்கிறார். தாத்தாவும் கண்ணன் தெரிந்த பையன்தானே என நினைத்து சிறுமியிடம் செல்போனை கொடுத்திருக்கிறார். செல்போனை வாங்கி பேசிய சிறுமியிடம் ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசியதோடு திருமணம் செய்து கொள்ளலாம் எனவும் கூறியிருக்கிறார். சற்றும் யோசிக்காத அந்த சிறுமி தாத்தாவுக்கு டிமிக்கி கொடுத்துவிட்டு வீட்டிலிருந்து வெளியே சென்றிருக்கிறார். அங்கு வந்த கண்ணன் அந்த சிறுமியை அழைத்து கொண்டு தப்பிவிட்டார். இதற்கிடையே பேத்தியை காணாமல் தாத்தாவும் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். இது குறித்து சிறுமியின் தாயாருக்கு அவர் தகவல் அளித்துள்ளார். அப்போது சிறுமியின் தாயார் தொடர்ந்து விசாரிக்கையில் கண்ணனையும் காணவில்லை என்பது தெரிய வந்திருக்கு. எனவே கண்ணன் தான் தன்னுடைய மகளை கடத்திச் சென்றிருப்பதை உறுதி செய்த சிறுமியின் தாயார் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்கிறார். இதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமியை கண்ணன் எங்கு அழைத்துச் சென்றுள்ளார், இருவரும் தற்போது எங்கு இருக்கிறார்கள் என தீவிரமான விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.